Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கனவா மீன் தாங்க செய்ய போகிறோம். ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கனவா மீன் அருமையாக வீட்டில் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கனவா மீன் பொரிச்ச இது பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் செய்து முடிச்சுட்டு இந்த கடாயிலேயே கொஞ்சம் சாதத்தை போட்டு பிரட்டி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க. சிக்கன் மட்டன் சுக்கா செய்கிறீங்க பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கனவா மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ கனவா மீனை தாளித்து விட்டுடலாம். ஒரு வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வரட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ இதோட ஒரு ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்க கனவா மீனை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கடையிலே க்ளீன் பண்ணி வந் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா வீட்டிலே நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா போட்டு கழுவியாச்சு. நல்லா மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சுத்தம் பண்ண கனவா மீனை இதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற வேணாம். இதில் இருக்க தண்ணியே, கனவா மீன்லேயே தண்ணி இருக்கும். நம்ம தண்ணி வடிச்சிட்டு போட்டால் கூட அது வேக வேக தண்ணி விட்டு வரும். அதனால் அதிலே வேகட்டும். தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் கிளறி விட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக விடுங்க. உப்பு காரம்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். கொஞ்சம் ஹையில் வச்சு கொதிக்கட்டும். கொதித்த உடனே சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் இந்த தண்ணி வத்துற வரைக்கும் பெரட்டி பெரட்டி வச்சு வேக விடுங்க. சுருண்டு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. அதில் இது இந்த மீனில் இருக்க தண்ணியே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது தண்ணிலாம் வற்றி நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் சிம்மில். தொக்கு மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. இன்னும் நான் கொஞ்சம் வறுக்க போகிறேன், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் சுருண்டு வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு மேலே கொத்தமல்லி தூவிட்டு கிண்டி விட்டுடலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, கனவா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமை அருமையான அந்த கனவா மீன் வறுவலுக்கு வந்து ஸ்குவிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இது வந்து வறுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சாதத்தில் போட்டு சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.